பாஜகவை பொறுத்த வரைக்கும், இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் கோயில்களை மையமாக வச்சு அரசியல் பண்றது அவங்க அஜெண்டா. அந்த பிரச்சாரத்துக்கு thiruparankundram ஊருக்குள்ள இருக்கக்கூடிய மக்களே, இந்துக்களே ஆதரவு கொடுக்காம அவங்க அனாதையா தான் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
நான் பாஜக காரங்க பேட்டி பார்த்தேன். கோயில் பக்கத்துல கடா வெட்டக்கூடாது, உயிர் பலி கொடுக்கக்கூடாது, இது வந்து எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய உணர்வை புண்படுத்திடும் அப்படின்னு தான் அவங்க பேசுறாங்க. Madurai-யுடைய மிகப்பெரிய அடையாளமே கடா வெட்டு தான். அது பாண்டி கோயிலாக இருக்கலாம், இல்லை 18ஆம் படி கருப்புக்கு அழகர் கோயிலில் வெட்டுறதா இருக்கலாம். அழகர் ஆற்றுல இறங்குறார்ல அன்னைக்கு நேற்றுக்கள் செலுத்துவாங்க.
ம்
எல்லா மதத்தோரும் ஒன்று வாழக்கூடியதாகவும் ஒன்றாகவே கொண்டாடக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதுக்கு அச்சுறுத்தலாக பாஜக 1990லேருந்து பண்ணக்கூடிய இந்த கேம்பெயினை இன்னைக்கு வேற ஒரு வடிவத்துக்கு எடுத்திருக்காங்க. காலங்காலமாக இந்த சாமியார்களால், இந்த பார்ப்பன மேலாதிக்கத்தால் உருவாக்கப்படக்கூடிய கேம்பெயின். அதனால தான் ஆடு கோழி தடை அப்படிங்கிறத ஜெயலலிதா கொண்டு வந்தப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இருந்துச்சு.
ம்
அரிட்டாப்பட்டியில் ஒரு சிவன் கோயில் இருக்குல்ல, இதுவும் குடவரை கோயில், இதுவும் தொன்மையான கோயில். அந்த கோயில் அனில் அகர்வாலுக்கு பாஜக தார வார்த்துச்சுல, அதுல மதுரை மக்கள்கிட்ட அம்பலப்பட்டுச்சு பாஜக.
ம் ம்.
இது எல்லாமே இந்த டங்ஸ்டன்ல ஒரு மலையை வந்து பலி கொடுத்து அந்த மதுரை மக்களுக்கு செஞ்ச துரோகத்தை மறைக்கிறதுக்கு மதவாதத்தை தூண்டுற வேலையை பாஜக பண்ணுது.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Paneer Perumal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram மலை மேலே இருக்கிற சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழிகளை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள் கிளம்பிச்சு பார்க்குறோம். அது கந்தூரி விழாவுக்கு வெட்டப்போன ஆடுகளை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அது தொடர்பான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த நிலைமையில அந்த மலையை வந்து காப்பாற்றணும், thiruparankundram முருகன் கோயிலுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி இந்து முன்னணியிலேருந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டிட்டு ஹெச் ராஜா என்ன சொல்றாருன்னா, இந்துக்களுக்கு மீதான ஒரு போரை வந்து இஸ்லாமியர்கள் தொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்கள் அங்கே போயிட்டு கறி சாப்பிட்றாரு, இந்துக்கள் மனசை புண்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை கிளப்புறாரு. என்னதான் போயிட்டு இருக்குது பின்னணியில்?
ஆக்சுவலாக அங்கே ஒரு கோயில் இருக்குது, இதை மையமாக வச்சு பாஜக அரசியல் பண்ண பார்க்குது. அப்படி தான் நாம் வந்து இதை புரிஞ்சுக்க முடியும். thiruparankundram அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அது வந்து அந்த மலைக்கு கீழே முருகன் கோவில் இருக்குது, அது ஒரு குடவரை கோவில்.
ம்
மலைக்கு மேலே ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் அந்த சிக்கந்தர் அந்த dargah இருக்குது.
ம் ம்
இந்த மூணு வழிபாட்டு தலங்கள். இது இல்லாமல் அங்கே சமணப்படுகையும் அந்த மலையில் இருக்குது. அது எப்படி அறுபடை வீடுகளில் ஒன்றோ அதே மாதிரி அது எண்பெரும் குன்றங்கள்லேயும் ஒன்று.
ம்
Madurai-யை சுற்றி 8 சமண இது இருக்குது, அதில் அதுவும் ஒன்று. இப்படி பல ஆண்டுகளாக இங்கே வந்து இந்த 3 கோவில்கள்லையும் வழிபாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது, நூற்றாண்டுகள் கணக்கில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பாஜக அரசியலாக மாற்றணும் அப்படிங்கிறத 1990கள்லேருந்தே திட்டமிடுறாங்க.
ஓகே.
திட்டமிட்டு அங்கே சில சில பிரச்சனைகளை அப்பப்போ ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அடிப்படையில் இந்த தர்காவையும் காசி விஸ்வநாதர் கோவிலையும் வச்சு தான் அவங்க எவ்வளவு நாளும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த 2 கோயிலுக்கும் போகக்கூடிய பாதை அப்படிங்கிறது கீழேருந்து போகிறப்ப பொது பாதையாக போகும், மேலே போய் ரெண்டாக பிரிஞ்சு போகும்.
ம்
இந்த பாதை யாருக்கு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பிரிட்டிஷ் காலத்திலேயே கோர்ட்டில் கேஸ்லாம் நடந்திருக்கு.
ஓகே.
அதில் 2 பேருக்குமான பொதுப்பாதை அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்புகள்லாம் வந்திருக்குது. இது வந்து ஒரு சொத்து பிரச்சனை மாதிரி அணுகப்பட்டு தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும், இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் கோயில்களை மையமாக வச்சு அரசியல் பண்ணுறது அவங்க அஜெண்டா.
இந்த தர்காவும் அங்கே ஒரு கல் இருக்குது, அது ஒரு எல்லைக்கல். அங்கே வந்து அவங்க விளக்கு போடுறது அந்த வேலையெல்லாம் சில பக்தர்கள் இந்து முன்னணிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் Madurai-யில் இருக்கக்கூடிய பல மலைகளில் அவங்க அந்த மேலே போய் இந்துத்துவ முழக்கங்களை எழுதி போடுறத அவங்க ஒரு வேலையாக ரொம்ப நாளாக இந்து முன்னணி அடையாளமே தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யானை மலை மேலே போனாலும் மலை மேலே எழுதி வச்சுருப்பாங்க.
ம்.
கீழே கோயில்குடி சமணர் மலை மேலே ஏறினாலும் ஏதாவது அந்த ஒரு சிம்பிள் இருக்கும்ல, அந்த விஹெச்பி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள், அந்த ஓம் சிம்பிள் வடமொழியில் அதை போட்டு வச்சுருப்பாங்க.
ரைட் ரைட் ரைட். ம்
இதெல்லாம் அவங்களுடைய ஒரு பண்பாட்டு ரீதியான இதாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் இப்போ அவங்க இந்த காசி விஸ்வநாதர் கோவில் தர்காவை மையமாக வச்சு 90கள்லேருந்து பாஜக இந்து முன்னணி RSS பண்ணக்கூடிய அந்த பிரச்சாரத்துக்கு thiruparankundram ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களே, இந்துக்களே ஆதரவு கொடுக்காம அவங்கள அனாதையாக தான் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க.
ம்
அதாவது மதசார்பற்ற இஸ்லாமியர்கள் வேற பக்கம் இருக்கிறாங்க, ஆனால் இந்துக்களை எதிர்க்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
ம்
அவங்க தான் இந்த தர்கா பிரச்சனையை வந்து கிளப்புறாங்க, அவங்க தான் வந்து ஆடு வெட்டுறன்னு விடாப்படியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது நான் பாஜக காரங்க பேட்டி பார்த்தேன். கோயில் பக்கத்தில் கடா வெட்டக்கூடாது, உயிர் பலி கொடுக்கக்கூடாது, இது வந்து எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய உணர்வை புண்படுத்திடும் அப்படின்னு தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்களுடைய மையமாக அவங்க பேசுகிறது திரும்ப திரும்ப என்ன அப்படின்னா, அந்த கோயில் பட்டாச்சாரியார் கூட பேட்டி கொடுத்துருக்காரு, அவங்க மேலே போவாங்க வருவாங்க, நாங்கள் அபிஷேகம் பண்ணி கொடுக்குற பாலை வாங்கி சாப்பிடுவாங்க, இது எல்லாத்தையுமே அவங்க வந்து எங்ககிட்ட இருந்தால் பற்றி எல்லாமே வாங்கிட்டு போவாங்கன்னு கூட அவர் பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போ இதெல்லாம் ஒரு நல்ல சமூக நல்லிணக்கத்தோடு தான் இருந்திருக்காங்க.
ரைட்.
பாஜக காரங்க சொல்கிறாங்க அவங்க மேலே போகட்டும் வரட்டும், ஆனால் ஆடு இது பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆடு கோழி பலி கொடுக்கறது அப்படிங்கிறது Madurai-யை பொறுத்த வரைக்கும் எல்லா சமூகத்துக்கு மிக முக்கியமான கல்ட்டு.
ம்.
கோவில் பக்கத்தில் ஆடு கோழி பலி கொடுத்தா அது எங்கள் மனசை புண்படுத்திரும் அப்படின்னு இன்னைக்கு இந்து முன்னணி பாஜக காரங்க பேசுகிறாங்கல்ல. அழகர் கோவிலில் அந்த உள்ளேயே 18ஆம் படி கருப்புக்கு வந்து இதை எப்படி இங்கே நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்களோ அதே மாதிரி அழகர் கோவிலில் செலுத்துகிறாங்க.
ஓகே.
அதுவும் அறுபடை வீடுகளில் ஒன்று. அழகர் கோவில் மலை மேலே பழமுதிர்ச்சோலை இருக்குது.
ம் ம். பழமுதிர்ச்சி. ரைட்.
பிறகு வைணவ கோவில் அழகர் இருக்கார்.
ம்.
அப்போ அழகர் அறுபடை வீடுகளில் இருக்க 5 படை வீடுகளில் மாறிடும் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய அபாயம் இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்களே, நாளைக்கு இவங்க 4 படை வீடாக மாறிடும், இங்கே வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு வந்து பேசுவாங்க.
ரைட்.
அப்போ அழகர் கோயிலில் இருக்குது. Madurai-யுடைய மிகப்பெரிய அடையாளமே கடா வெட்டு தான். அது பாண்டி கோயிலாக இருக்கலாம், இல்லை 18ஆம் படி கருப்புக்கு அழகர் கோயிலில் வெட்டுறதா இருக்கலாம். அழகர் ஆற்றுல இறங்குறார்ல அன்னைக்கு நேற்றுக்கள் செலுத்துவாங்க, ஆடு வெட்டுவாங்க.
ம். ஓகே.
அப்போ ஆடு வெட்டுறதும் கோழி வெட்டுறதும் இந்த பலி கொடுக்கறதும் அந்த நிலத்துடைய Madurai-யுடைய பண்பாட்டு ரீதியாக அந்த மக்களுடைய கல்ட்டாக இருக்குது. அது ஆமாம், Madurai-யுடைய இந்து மக்களுடைய பண்பாட்டுக்குள்ள அது இருக்குது.
குறிப்பாக இந்து மக்களுடைய கல்ட்டாகவே இருக்கு. ம்
இந்துக்கள்னு இவங்க சொல்லக்கூடிய அந்த மக்களுடைய பண்பாட்டுக்குள்ள இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பண்பாடு இஸ்லாமியர்கள்ட்டையும் இருக்குது.
ம்.
இங்கே சவுதி அரேபியாவில் யாரும் ஆடு வெட்டி கந்தூரி கொண்டாட போகிறதில்ல, அது Madurai-யில் இருக்கிறதுனால தான் அவங்க கொண்டாடுறாங்க.
ரைட்.
Madurai-யுடைய பண்பாட்டோடு அவங்க ஒன்றி இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய அந்த மக்களை தான் அவங்க எதிரியாகவே காட்டுறாங்க.
ரைட்.
நீங்கள் வந்து இந்த இடத்துல தூய்மைவாதம் பேசக்கூடியவங்களா இருந்தால் அவங்க எதிர்க்கலை. இந்த இடத்துல அவங்க சமூக நல்லிணக்கம் பேணக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க.
ம்.
மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரையுடைய திருவிழாக்கள், பண்பாடு எல்லாமே வந்து சமூக நல்லிணக்கத்தையும் மத நல்லிணக்கத்தையும் போதிக்கக்கூடாது.
ரைட்.
நீங்கள் மதுரையுடைய அடையாளமே அழகர் ஆற்றில் இறங்குறது தான்.
ம்.
அங்கே அதில் வந்து சைவம், வைணவம், நாட்டார் வழிபாடு, இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கைகள் எல்லாமே கலந்து தான் இருக்குது. அங்கே ஆடு வெட்டுறாங்க, அழகர் இருக்காரு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்காங்க, துலுக்க நாச்சியார் மரபு இருக்குது.
ம்.
இப்படி பல விஷயங்கள் கலந்த ஒரு பண்பாடாக மதுரையுடைய மாநகர் இருக்குது.
ரைட். ம்.
இது எல்லா மதத்தோரும் ஒன்று வாழக்கூடியதாகவும் ஒன்றாகவே கொண்டாடக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதுக்கு அச்சுறுத்தலாக பாஜக 1990லேருந்து பண்ணக்கூடிய இந்த கேம்பெயினை இன்னைக்கு வேற ஒரு வடிவத்துக்கு எடுத்திருக்காங்க. இது வந்து திருப்பரங்குன்றத்து மக்களால் கைவிடப்பட்ட பாஜக இதை சோசியல் மீடியாவில் பிரச்சாரம் பண்ணி வெளியிடங்களில் இருக்கக்கூடிய இந்துக்கள், இப்போ திருநெல்வேலியில் இருக்கிறவருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கிறவருக்கு, சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் தெரியாது இந்த மதுரையுடைய கல்ட்டு தெரியாது.
ம். ம்.
அங்கே காசி விஸ்வநாதர் கோயிலும் தர்காவும் தான் மலை மேலே இருக்குது, முருகர் கோயில் கீழே இருக்குது. அந்த பட்டாச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, இந்த மலையை நாங்கள் சிவனா பார்க்குறோம் அப்படிங்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த குடவரை கோயில் முருகர், இந்த மலையே முருகர் தான் அப்படிங்கிறாங்க. மலை முருகராக நம்புகிறவர்களுக்கு மலை முருகர், மலையை சிவனாக நம்புகிறவர்களுக்கு மலை சிவன், மலையில் பலியிட்டு வழிபடுறவங்களுக்கு மலை அவர்களுடைய நம்பிக்கை.
ம். அவருடைய கடவுள்.
இதுல ஏன் நீங்க ஒரு நம்பிக்கைக்கு இன்னொரு நம்பிக்கைக்கு முரண்பாடு கொண்டு வர்றீங்க?
ம்.
வைணவ தலமா இருக்க கடவுளாக நம்பப்படக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு மலை மேல அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை இருக்கு. நாட்டார் வழிபாட்டை நம்பக்கூடிய மக்கள் ஆடு கோழி பலியிடுறாங்க. இதுவும் ஒரு மலையில தான் நடக்குது.
ம்.
இப்போ இந்த மலை பெருமாள் மலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து முருகனுக்கு பங்கு இல்லைன்னு நாளைக்கு இதே பாஜக காரங்க பேசுவாங்க. இந்த ஆடு கோழி தடை அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக இந்த சாமியார்களால, இந்த பார்ப்பன மேலாதிக்கத்தால உருவாக்கப்படக்கூடிய கேம்பெயின். அதனாலதான் ஆடு கோழி தடை அப்படிங்கிறத ஜெயலலிதா கொண்டு வந்தப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இருந்துச்சு.
ம்.
இவங்க அதுல நுணுக்கமா உள்ள போய் போய் இங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து அசைவம் சாப்பிட்டு ஆடு வெட்டி இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு பேசுறாங்க. கெடா வெட்டுறதன் மூலமாக ஒருத்தருடைய மனதை புண்படுத்துகிறார்கள் அப்படின்னு இவங்க மதுரையிலே பேசுறது தான் நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒரு சமூகத்துடைய பண்பாட்டுக்கு இந்த கலாச்சார சூழல்கள் எதுவுமே தெரியாம நீங்க எப்படா ஒரு கேம்பெயினை பண்றீங்க அப்படின்னு தான் நமக்கே கேட்க தோணுது.
ம். அப்ப அது Madurai-யில் எடுபடாது. ஆனா சுத்தி இருக்கிற மற்ற மாநிலங்கள்ல, மற்ற மாவட்டங்கள்ல எடுபடும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இவங்களுடைய கேம்பெயினே அதுதான். இவங்க யாரும் இப்போ இது சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த கோயிலுக்கு போகிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிற பாதையா இதுக்கு போகிற பாதையா அப்படிங்கிற பிரச்சனைகள் தான் இருந்திருக்கு.
ம்.
இதில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் சில இந்து முன்னணிக்கு சாதகமான சில விஷயங்கள் பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
அங்கே வந்து கொடிக்கம்பத்தை யாரோ சமூக விரோதிகள் அவருடைய ஆட்சி காலத்தில் எடுத்து போட்டிருக்காங்க. அதில் பதிலுக்கு இவங்களை கொடிக்கம்பம் வைக்க அனுமதிக்கலை.
ம். ம்.
இப்படி அப்புறம் வந்து அந்த எல்லை தொடர்பான பிரச்சனைகள் இப்படி பல இடங்களில் அன்னைக்கு இவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு சில சாதகமான வடிவங்கள் கிடைச்ச உடனே அதை இன்னைக்கு வரை கேம்பெயினாக அவங்க மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த கேம்பெயினே மதுரைக்கு வெளியில தான். பட்டாச்சாரியாரே சிவன் மலை, சிவன் இருக்கிறாரு, காசி விஸ்வநாதர் கோயிலுங்கிறாரு. திருப்பரங்குன்றத்துக்கே போகாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படி என்ன நினைப்பாங்க அப்படின்னா, மலை மேலே முருகர் இருக்கார் போல, அதுக்கு முன்னாடி இவங்க ஆடு வெட்டுறாங்க போல அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ திருப்பரங்குன்றத்திலேயோ மதுரையிலேயோ எடுபடாத ஒரு பிரச்சாரத்தை சோசியல் மீடியாவில் பரப்புறதன் மூலமாக இந்துத்துவத்தை, இஸ்லாமிய வெறுப்பை, இங்கே இருக்கக்கூடிய சமூக நல்லிணத்துக்கு எதிரான கருத்தை பரப்புறதை ஒரு வேலையாக வச்சிருக்காங்க.
ம் ம்
அதுதான் இவங்களுடைய அஜெண்டா. இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இன்னொரு அஜெண்டா இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து மலை வந்து முருகர் மலை அப்படிங்கிறாங்கல்ல, அரிட்டாப்பட்டியில் ஒரு சிவன் கோயில் இருக்குல்ல, அதுவும் குடவரை கோயில் தானே.
ம்
அந்த குடவரை கோயில் அங்கே வந்து ஒரு முருகர், அங்கேயும் ஒரு முருகர் இருப்பார். அந்த சிவன் அந்த லிங்க அந்த வழிபாட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு முருகர், இந்த பக்கம் பிள்ளையாரெல்லாம் கூட இருப்பாங்க. இதுவும் குடவரை கோயில், இதுவும் தொன்மையான கோயில். அந்த கோயில் அனில் அகர்வாலுக்கு பாஜக தார வார்த்துச்சுல, அதுல மதுரை மக்கள்கிட்ட அம்பலப்பட்டுச்சு பாஜக.
ம் ம் ரைட்.
அப்போ மதுரை மக்கள் ஒரு மலையை, அங்கே கோவில் இருக்குது, அதை முழுக்க ஒரு டங்ஸ்டனுக்கு அனில் அகர்வாலுக்கு வேதாந்தா நிறுவனத்துக்கு ஏலம் விட்ட இந்த பாஜக மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு தமிழ்நாடு மக்கள் போராடினாங்க. தமிழ்நாடு மக்கள் அரசு அவங்களோட துணை நின்றுச்சு, தீர்மானம் நிறைவேற்றுச்சு. மதுரையுடைய ஒரு முக்கியமான, அதுவும் எண்பெருங்குன்றங்கள்ல ஒன்று அரிட்டாப்பட்டியும், சமணத்தலம் பிளஸ் குடவரை கோவில், ஒரு இயற்கை எழில் மிகுந்த ஒரு சூழல், பல்லுயிர் சூழல். அதை இவங்க ஏலம் விட்டு அதை காவு கொடுத்து அதை தமிழ்நாடு அரசு போராடி தடுத்து நிறுத்தி மதுரை மக்கள்கிட்ட உங்களுக்கான உங்களுடைய வழிபாட்டு உரிமையை, உங்களுடைய கோவிலை, உங்களுடைய பண்பாட்டை, அடையாள சின்னங்களை திமுக தான் பாதுகாத்திருக்கு அப்படிங்கிறது மதுரை மக்கள்கிட்ட பெரிய அளவில் மக்களால் பேசப்படுது.
ம்
பாஜக காவு கொடுத்துச்சு அப்படின்னு பச்சையா தெரிஞ்சு போச்சு. அதை மறைக்கிறதுக்கு திடீர்னு ஏன் வந்து இவங்க இந்த டிசம்பர் 25க்கு பிறகு இதை பூதாகரமாக்கி அடுத்த 4ஆம் தேதி இது பண்ணணும்? இது எல்லாமே இந்த டங்ஸ்டன்ல ஒரு மலையை வந்து பலி கொடுத்து அந்த மதுரை மக்களுக்கு செஞ்ச துரோகத்தை மறைக்கிறதுக்கு மதவாதத்தை தூண்டுற வேலையை பாஜக பண்ணுது. அதுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை.
இங்கே வந்துட்டு பெரும்பான்மையான இந்துக்கள் கெடா வெட்டுறாங்க, ஆடு சாப்பிட்றாங்கன்றது ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா,
ஆக இவங்க வந்துட்டு சொல்றது என்னன்னா, இந்துக்களோட மனசு புண்படுதுன்றாங்க. இவங்க குறிப்பிடக்கூடிய இந்துக்கள் யாரு?
அவங்க குறிப்பிடக்கூடிய இந்துக்கள், இந்து முன்னணியுடைய தலைவர்கள், ஹெச் ராஜா மற்றும் இந்த பார்ப்பனர்கள், யாரெல்லாம் ஆடு கோழி பலியிடுவதற்கு எதிராக இருக்காங்களோ, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதாரணமான இந்த பண்பாட்டு கலாச்சாரங்களை எல்லாம் பார்ப்பன மேலாதிக்கமாக மாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க தான் இந்த ஒட்டுமொத்தமாக. இப்போ மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி, பாஜகவை தவிர எல்லா கட்சிகளும் சேர்ந்து அங்கே ஆடு கோழி வெட்டுறது அவங்களுடைய வழக்கம், அதுக்கு வந்து நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கு. அதில் எல்லா கட்சிகளில் இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் இருக்காங்க.
ம் ம்
அப்போ அந்த இந்துக்கள் அவங்க எல்லாருமே வந்து அழகர் கோயிலுக்கு போவாங்க, மீனாட்சி கோயிலுக்கு போவாங்க, கடா வெட்டுவாங்க, காது குத்துவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இந்த இந்துக்களுக்கு பிரச்சனை இல்லை. பார்ப்பன இந்துக்களுக்கு சைவ தங்களை மேலாதிக்கவாதிகளாக நினைத்து கொண்டு இந்த இன்னைக்கு தர்காவில் ஆடு பலி கூடாதுன்னு சொல்றவங்க நாளைக்கு கண்டிப்பாக அழகர் கோயிலுக்கு வருவாங்க.
ம்.
இது வந்து எங்கள் மனதை புண்படுத்துகிறது, அழகர் எங்கள் கனவுல வந்து சொன்னாருன்னு ஒரு ஆதீனம் பேட்டி கொடுப்பாரு, ஒரு ஜீயர் பேட்டி கொடுப்பாரு. முருகர் என் கனவுல வந்து சொன்னாருன்னு ஒரு ஆதீனத்தை பேட்டி கொடுக்க விடுவாங்க. அழகர் என் கனவுல வந்து சொன்னாருன்னு ஒரு ஜீயர் சோடா பாட்டிலோட வந்து பேட்டி கொடுப்பாரு. இது வந்து இங்கே தடை செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. இது பல இடங்கள்ல நடக்கவும் செய்யுது. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் திருக்கணங்குடி மலை மேலே ஒரு நம்பி பெருமாள் கோயில் இருக்குது.
ம்.
அங்கே அது பெருமாள் கோயில், வைணவ கோயில். அதுக்கு கீழே ஒரு சங்கிலி பூதத்தார்னு ஒரு சிலை இருக்கும். அங்கே நேர்த்தி கடனுக்கு போகிறவங்க, மொட்டை போடுறவங்க, கடா வெட்டி கறி சமைச்சு சாப்பிட்றது காலங்காலமாக இருந்துச்சு. ஆனால் அது காட்டுக்குள்ளே.
ம்.
அங்கே அப்போ உயிர் பலி கொடுக்குறப்ப காட்டு விலங்குகள் வர்ற வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து காட்டு விலங்குகளோட நடமாட்டம் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி தடை பண்ணுறது வேறு. ஆனால் காரணமே இல்லாமல் இந்த உயிர் பலி தடைகளுக்கு எதிராக பேசக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பார்ப்பன மேலாதிக்கத்தை மீண்டும் மீண்டும் நிறுவுறது. இந்த கோயில்களும் பண்பாட்டுக்குள்ள இந்த ஆடு கோழி மொட்டை போடுறது, இஸ்லாமியர்கள் அங்கே மொட்டை போடுறாங்க, நேர்த்திக்கடன் வந்து மொட்டை போடுறாங்க.
ம்.
இந்த கந்தூரி, சந்தனக்கூடு இது எல்லாமே வந்து அடிப்படைவாதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த பண்பாட்டோடு வாழக்கூடிய மக்களுடைய இதாக இருக்குது. நீங்கள் வந்து ஆத்தங்கர பள்ளிவாச கந்தூரியாக இருக்கலாம், ஏர்வாடி இது கந்தூரியாக இருக்கலாம், இதில் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் பங்கெடுப்பாங்க.
ரைட். ம்.
அப்போ இங்கே வந்து இந்த பண்பாடுகள் எல்லாம் நீங்கள் வந்து அழகர் ஆற்றுல இறங்குறதுல இஸ்லாமியர்கள் அந்த மோர் கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குற ஃபோட்டோ நம்ம வைரலாக பகிர்றோம்.
ம்.
மதுரையுடைய இந்த ஒட்டுமொத்த பண்பாடு, தமிழ் சமூகத்துடைய இந்த பண்பாட்டு கூறுகளை உடைச்சிக்கணும் அப்படின்னா, பார்ப்பன மேலாதிக்கத்தை நிறுவனம் அப்படின்னா இதை உடைக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கு. இதுல கூடுதலா டங்ஷன்ல அரிட்டாப்பட்டியில அந்த சிவன் கோயிலை வேதாந்தாவுக்கு பலி கொடுக்க நினைச்ச பாஜக கிட்ட இருந்து தடுத்ததை மதுரை மக்கள் வந்து பாஜகவுடைய ஒரிஜினல் முகத்தை புரிஞ்சிருக்காங்க. அதனால தான் வந்து நேற்று கிரண் ரெட்டியை கூப்பிட்டு வந்து நன்றி தெரிவிக்க வைக்கிறாங்க. அண்ணாமலை போய் பாஜக தவறுதலாக ஏலம் விட்டு விட்டது அப்படிங்கிறாங்க. உனக்கு தான் இந்த இதை உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக தெரியுதுல்ல, சாதாரணமாக அன்றாட மக்கள் போய் சாமி கும்பிட்டு வரக்கூடிய இடத்த இவ்வளோ பிரச்சனையாக சொல்கிறீங்க, ஏன் அரிட்டாப்பட்டி மட்டும் உங்களுக்கு கணக்கு தெரியாமல் போச்சு?
ம். ம்.
அது எப்படி தவறுதலாக வரும்? அங்கே ஒரு அதுவும் வரலாற்று சிறப்புமிக்க கோயில் தான், அதுவும் குடவரை கோயில் தான். அதை ஏலம் கொடுக்குற வரைக்கும் எச் ராஜா அந்த ஊரில் பேராசிரியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, சீனிவாசா, அண்ணாமலைலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அது தமிழ்நாடு அரசு மட்டும் அதில் உறுதியாக நின்று மக்களோட அதை தடுத்து நிறுத்தலைன்னா அரிட்டாப்பட்டி குடவரை கோயில் வேதாந்தா உடச்சி சுக்குநூறாக்கியிருக்கும்.
ம்.
அப்போ அந்த துரோகத்தை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு மதச்சாயத்தை பூசி ஒரு பூதாகரமாக ஒன்றை உருவாக்குறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ரைட். இந்து முன்னணி வந்துட்டு 2 ஆதீனங்களுக்கு வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. நாடார் அமைப்புகள், மருது சகோதரர்கள் அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. இந்த நெட்வொர்க் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய பெரிய செயல் திட்டத்தோட இயங்குறதா தெரியுது. அது எந்த எக்ஸ்டென்ஷனுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜாதி அமைப்புகளை அணிதிரட்டுறது அப்படிங்கிறது பாஜகவுடைய நீண்ட காலமாக அவங்க பண்ணக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங்கில் ஒன்று.
ம்.
இந்த மருது சகோதரர்கள் வந்து போல அவர்கள் கோவிலை காத்தது போல் நாம் thiruparankundram மலையை காக்கணும் அப்படின்லாம் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ நமக்கு என்ன கேட்க வேண்டியது இருக்குன்னா, மருது சகோதரர்களை பின்பற்றக்கூடிய அதாவது அவர்களை அவங்க ஒரு ஜாதி அணித்திரட்டுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்கெல்லாம் ஆடு கோழி பலி கொடுத்து சாமி கும்பிட்றவங்களா இல்லையா?
ம்
நாடார் அமைப்புகளை நீங்கள் திரட்டுறீங்க. அந்த நாடார்கள் எல்லாம் கற்குவேல் ஐயனார் கோயிலிருந்து அவங்க சாமி கும்பிடக்கூடிய எல்லா கோவில்களும் எடுத்துக்கலாம், அவங்கெல்லாம் ஆடு கோழி பலி கொடுத்து சாமி கும்பிட்றவங்களா இல்லையா? அவங்களே ஆடு கோழி பலி கொடுத்து சாமி கும்பிட்றப்ப ஆடு கோழி பலி கொடுக்கறது அவங்களுக்கு எப்படி வந்து மனசை புண்படுத்தும்?
ம்
நீங்க இந்த பார்ப்பன மேலாதிக்கத்துக்கு பலியாகிறாதீங்க அப்படிங்கிறத அந்த சமூகங்களுக்குள்ளேயும் இவங்க உங்களுக்கு எதிராக தான் உங்களையே பேச வைக்கிறாங்க, உங்களை அணிதிரட்டுறாங்க, இந்த மாதிரி வந்து பொய் பிரச்சாரத்தை பண்ணி அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த பிரச்சாரமும் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது.
ரைட். இப்போ வட மாநிலத்தில் பார்க்கும்போது தர்கா கீழே கோயில் இருக்குது அப்படின்ற பிரச்சாரம் வந்துட்டு இருக்குது. இங்கே பார்க்கும்போது இப்போ வந்துட்டு சைவம் தான் வேணும், அசைவம் வேணான்ற ஒரு முடிவுக்கு வராங்க, ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்கன்னும் போது அது வந்து இந்த எக்ஸ்டென்ஸ் தான் போய் நிற்கும் அப்படின்ற ஒரு ஆபத்து பார்க்கப்படுது.
ஆமாம், அந்த எக்ஸ்டென்ஷனுக்கான வேலைகளை தான் இப்போ மலையில் தர்காவே இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அங்கே இப்போ ரெண்டு பிஜேபி எச் ராஜாவையும் சீனிவாசனையும் தவிர இந்து முன்னணி காடேஸ்வர சுப்பிரமணியமா 3 பேரை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க.
அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ம் ம்
அப்போ இவங்க வந்து ஒவ்வொரு பிரச்சாரமாக மெது மெதுவாக பண்ணுறது இவங்களுடைய வேலை. முதல்ல மலை மேலே போய் சம்மந்தமே இல்லாத இந்து முன்னணி ஓம் நமச்சிவாய என்னத்தையா எழுதி போட்டு வருவாங்க. அப்புறம் அதில் படிப்படியாக அந்த மலையை வழிபாட்டு தடமாக மாற்றுவாங்க. அப்புறம் அந்த மலையே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா இந்த மலையை பாதுகாக்க நீங்கள் எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களையும் அணி திரட்டுவாங்க. இது இவங்க அஜெண்டா.
ம்
இன்னைக்கு thiruparankundram மலை மேலே இருக்கக்கூடிய அந்த தர்கா இருக்கக்கூடாது, அங்கே இஸ்லாமியர்கள் போகக்கூடாது, 5 வேளை தொழுகை பண்ண போகக்கூடாது. எடப்பாடி பிள்ளைல 5 வேளை தொழுகையை 4 வேளை தொழுகையாக மாற்றிட்டாங்க. அப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ரைட்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்களா, கோயில் இருக்கிற இடத்துல கடா வெட்டுறாங்க, அதாவது கோயிலில் போய் கடா வெட்டுறவங்க கிட்டேயே கோயில் இருக்கிற இடத்துல கடா வெட்டுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை அவங்களால சக்ஸஸாக பண்ண முடியுதுன்னு நினைக்கிறதே நமக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அதனால் அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கல அப்படின்னா இங்கே ஒவ்வொரு கோயிலாக தோண்டுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல கோயில்களில் முன்னாடி இந்துக்கள் வழிபடக்கூடிய கோயிலாகவும் பின்னாடி இஸ்லாமிய பள்ளிவாசலோ ஏதோ ஒன்று சேர்ந்து இருக்கிற இடங்கள்லாம் பல கோயில்கள் இருக்குது, Madurai-யிலே கூட இருக்குது.
ம்
அப்போ இப்படியா இருக்கக்கூடிய இந்த இடத்துக்குள்ள மதத்தை மையமாக வச்சு பாஜக நினைக்கிற இந்து முன்னணி நினைக்கிற இந்த அரசியலுக்கு துளி அளவு கூட நம்ம இடம் கொடுக்காம யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியது.
இதை எதிர்த்து போராட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? இஸ்லாமியருக்கு மட்டும்தான் இருக்குதா இல்லை யாராருக்கு இருக்கு?
இல்லை, இந்த இடத்தை எதிர்த்து போராட வேண்டிய பொறுப்பு வந்து இப்போ இன்னைக்கு வரைக்குமே வந்து Madurai-யில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள், அது இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், யாருமே வந்து இந்து முன்னணிக்கு ஆதரவு கொடுக்கல. அவங்க ஆதரவு கொடுத்துருந்தா அவங்க இவ்வளவு கேம்பெயின் பண்ணி இவ்வளவு பண்ண வேண்டியது இருக்காது.
ம் ம்
இந்த பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் அல்லாத சமூகம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மதவாதத்து சக்திகளை அம்பலப்படுத்துவதும் அவர்களை எதிர்ப்பதும் முக்கியமான கடமையாக நான் பார்க்குறேன்.
ஓகே, நிறைய விஷயங்களை பார்த்துட்டீங்க, மிக்க நன்றி.